ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து ரூமில் வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்கிற டைமில் நம்ம அபி வந்து ரவுடி பேபி வந்து கேட்கும். அபிக்குன்ற ஒரு ஸ்டைல் எப்போவுமே இருக்குங்க. அந்த இடத்துல வந்திருக்குது நாலு நாளைக்கு, அதுக்கு என்ன இவ்வளோ ட்ரெஸ் எடுத்துன்னு வந்திருக்கிறீங்க போது அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், நான் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ் மாற்றின்னு இருப்பேன், இது ஏன் இஷ்டம், உனக்கு என்ன, நான் வெளியூர் வந்திருக்கிறேன்ல, அதால் நான் மாஸ் ஹீரோவாக இருக்கணுன்னும் போது, ஓஹோ அப்போ நீங்கள் சொல்லியிருந்தால் நானும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்திருப்பேன்ல, நான் நாலு நாளைக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துன்னு வந்துக்கிறேன், ஆனால் நீங்கள் மட்டும் எவ்வளோ ட்ரெஸ் எடுத்துன்னு வந்துக்கிறேன். அதுக்கு ராகவ் வந்து சொல்லுவார், இப்போ என்ன உனக்கு ட்ரெஸ்ஸு தானே இல்லை, இப்போ ஏஞ்சி ரெடியாக நீயும் நானும் ஷாப்பிங் போயிட்டு வரலான்னும் போது அப்படியே அபிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடும். என்ன என்னை இட்டுன்னு போயிட்டு எல்லாம் வாங்கி தருவீங்களா, நான் எதை கேட்டாலும் வாங்கி தருவீங்களா, ஆ வாங்கி தரேன் வா போகலான்ட்டு அப்படியே ராகவ் சொல்ல உடனே அபி வந்து வேறு லெவலில் ஹாப்பி ஆகிட்டு உடனே ரெடி ஆகுறாருங்க. நம்ம அபி இட்டுன்னு போகிறதுக்கு ராகவ் ரெடியாக இருக்கிறாருங்க. லைக்.